சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. கடந்த வருடங்களைப் போலவே இந்த வருடத்திலும் சங்கை பொருந்திய ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக நாங்கள் நாள்தோறும் ரமலான் சிந்தனைகளை உங்களுக்காக வழங்கவிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருடத்திலும் கூட இந்த பொன்னான காரியத்தினை செய்வதற்கு வாய்ப்பினை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்தவனாக நாங்கள் இந்த வருடத்துக்கான ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியினை ஆரம்பிக்கவிருக்கிறோம். கடந்த வருடங்களைப் போலவே இந்த வருடமும் தொடர்ச்சியாக ஊவா மாகாண கலாசார அமைச்சுதான் இந்த நிகழ்ச்சி தொடருக்கு பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஊவா மாகாண கலாசார அமைச்சின் கௌரவ செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் சார்பாக தெரிவித்துக் கொண்டு இன்றைய ரமலான் சிந்தனைக்குள் செல்லலாம். இந்த வருடத்துக்கான முதலாவது ரமலான் சிந்தனையினை வழங்கவிருக்கின்றார்கள் அஷ்ஷேஹ் அல் ஹாஃபில் அஸ்ரப் ஹுசைன் ஃபஹ்மி ஹசரத் அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனையின் ஊடாக நோன்பும் ஆரோக்கியமும் என்ற தலைப்பில் உங்களுக்கு நாங்கள் தெளிவினை தரவிருக்கிறோம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم.
عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: صوموا تصحوا، رواه الطبراني أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, ஊவா வானொலியினூடாக சிறந்த அறிஞர்களை கொண்டு சிறப்பான தகவல்களை இந்த சமூகத்திற்கு பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வரிசையில் வல்ல அல்லாஹ் எனக்கும் அதற்கான சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு அல்லாஹுவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் எனது சகோதரர் நண்பர் ரமீஸ் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, நேர்களே, இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பிரமாண்டமான கட்டிடத்தை அல்லாஹ் பிரதானமான பலமான 5 தூண்களை கொண்டுதான் அல்லாஹ் நிறுவியிருக்கிறான். இந்த 5 தூண்களும் இல்லை என்றால் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரதானமான கோட்டை பலமாக உறுதியாக ஒருபோதும் நிலைத்திருக்க மாட்டாது. இந்த 5 தூண்களும், அதாவது கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இந்த 5 தூண்களும் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 சட்டங்கள், 5 கடமைகள், அடிப்படையான வணக்கங்கள். மனிதனை படைத்த அல்லாஹ் மனிதனுடைய உள்ளத்துக்கோ மனிதனுடைய உடலுக்கோ அவனுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய வகையில், அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியை போக்கக்கூடிய வகையில் அல்லாஹுவால் எந்த ஒரு சட்டமுமே நமக்கு விதியாக்கப்பட்டது கிடையாது. அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும், எல்லா சட்டங்களும், எல்லா விடயங்களும் மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குவது மாத்திரமல்லாமல் மனிதனுடைய உள்ளத்துக்கும் மனோ நிம்மதியை தருகிறது என்பதை இஸ்லாத்தை ஆய்வு செய்கின்ற ஆய்வாளர்கள், மருத்துவ விஞ்ஞானம் இன்று கூறிக்கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் நாம் தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையான வணக்கத்தை எடுத்து பார்க்கும்போது இஸ்லாம் தொழுகையை பற்றி பேசும்போது குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌகூதா. நிச்சயமாக தொழுகை என்று சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை, இந்த கடமையை, இந்த வணக்கத்தை நாம் நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமையாகவே நாம் ஆக்கியிருக்கிறோம் என்பதை அல்லாஹ் பேசுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி சொல்லும்போது சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ அதே போன்று தொழுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸினூடாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த தொழுகை என்று சொல்லக்கூடிய இந்த வணக்கத்தை, இந்த கடமையை, இந்த சட்டத்தை ஒரு மனிதன் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த உரிய நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அந்த உரிய முறையிலும் செய்யும் போது, அந்த வணக்கத்தை செய்யும் போது மனிதனுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குவது மாத்திரமல்லாமல் மனிதனுடைய உள்ளத்துக்கும் மனோ நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பது இன்றைய விஞ்ஞான உலகம் கூறிக்கொண்டுதான் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், இன்று உலகத்தில் மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக மாறி வருகிற ஒரு வியாபாரம் தான் மனிதனுடைய உடம்பை கட்டிலமை பருவத்தோடு, மனிதனுடைய உடம்பை நல்ல ஹெல்த்தியாக வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்வந்தர்கள் தன்னுடைய பணத்தை வாரி இறைக்கிறார்கள். எதற்காக? தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைப்பதற்காக, தன்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைப்பதற்காக. அது யோகா என்றும் இன்னும் பல பிசிக்கல் ஃபிட்னஸ் உடைய எத்தனையோ வகைகளாக இருந்தாலும் எந்த அளவுக்கு இன்றைக்கு மருத்துவர்கள் பேசுகிறார்கள் என்றால், உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபிட்னஸ், அதாவது உடம்பை கட்டிலுமையாக வைக்கக்கூடிய நல்ல பொடி பில்டராக ஆகுவதற்காக வேண்டி உலகத்தில் என்ன என்ன அம்சங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த அம்சங்களில் இருந்து ஒரு மனிதனுக்கு என்ன பெனிஃபிட், என்ன ஆரோக்கியம், என்ன எதை எதிர்பார்த்து அவன் செய்கிறானோ, எது மனிதனுக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கிறதோ அத்துணை பெனிஃபிட்களும் அடங்கிய ஒன்றாக மனிதனுடைய உடம்புக்கு ஆரோக்கியம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக, மனிதனுடைய உடம்புக்கு ஒரு உடல் பயிற்சியாக அனைத்து அம்சங்களும் அடங்கியுள்ள பொதிந்துள்ள ஒரு விடயமாக தொழுகை இருக்கிறது என்பதை மருத்துவர்கள் இன்று அதை ஆராய்ச்சியின் மூலமாக நிறுவியிருக்கிறார்கள். அதே தோரணையில் இஸ்லாத்தினுடைய பிரதானமான சட்டங்களில் ஒன்றுதான், பலமான இஸ்லாமிய அந்த கட்டிடத்தினுடைய தூண்களில் ஒன்றுதான் நோன்பு என்று சொல்லக்கூடிய அந்த கடமை, வணக்கம், அந்த சட்டம். நோன்பினுடைய காலத்தில் இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் மாத்திரமல்ல, முஸ்லீம்கள் அல்லாதவர்களும் இன்று உலகத்தில் நோன்பை நோற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய நோன்புக்கும் அவர்களுடைய நோன்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. முஸ்லிம்கள் நாம் சஹருடைய நேரத்தில் எழும்பி அதிகாலை முதல் அந்தி மாலை வரை பட்டினியோடும் தாகித்தவர்களாகவும் இச்சைகளை கட்டுப்பாட்டுடன் வைத்து நாம் அதிகாலை முதல் அந்தி மாலை வரைக்கும் சுமார் 15-16 மணித்தியாலங்கள் பசித்திருக்கிறோம் அல்லாஹுக்காக.
ஆனால் இது அல்லாத சில உலகத்தில் இருக்கக்கூடிய மதங்கள், அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய சில ஏனைய அமைப்புகள், சமயங்கள் நோன்பை பற்றி பேசியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவர்களும் நோன்பு நோக்கிறார்கள். அவர்கள் விரதம் என்று பெயரில் சிலர்கள் நோன்பு வைக்கிறார்கள், உபவாசம் என்று சொல்கிறார்கள், இன்னொரு என்ன பல பெயர்களை கொண்டு அவர்கள் அழைக்கிறார்கள். இந்துக்களுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் அவர்கள் விரதம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில், கால பீரியட்டில் அவர்கள் தானியங்கள் அதே போன்று நெருப்பால் சமைத்த அந்த உணவு வகைகளை அவர்கள் உட்கொள்ளவோ சாப்பிடவோ மாட்டார்கள். மாற்றமாக திரவமான பொருளாக இருக்கக்கூடிய பசும்பால், அதே போன்று தண்ணீர், இவைகளை அருந்துவது அந்த உபவாசத்தில் இருக்கக்கூடிய, விரதம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில், கால பீரியடில் எந்த தவறும் இல்லை என்பதாக அவர்கள் அருந்துகிறார்கள். கிறிஸ்தவர்களுடைய நோன்பை பார்க்கும்போது இறைச்சி, மீன் மற்றுமுண்டான இது போன்ற சில உணவு வகைகளை அவர்கள் தவிர்த்து கொண்டு அவர்கள் உட்கொள்ளாமல் சாப்பிடாமல் விரதத்துடைய அந்த காலகட்டத்தில் ஏனைய உணவு வகைகளை உண்ணலாம் என்ற கொள்கையில் அவர்கள் விரதம் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம்கள் நாம் இவைகள் அனைத்துக்கும் மாற்றமாக சுமார் 15-16 மணித்தியாலம் சாப்பிடாமல் குடிக்காமல் அதே போன்று இச்சைகளை கட்டுப்பாட்டுடன் வைத்து நாம் நோன்பு பிடிப்பதினூடாக எத்தனையோ பல பலன்களை நாம் இந்த நோன்பினூடாக ஆரோக்கியம், அதே போன்று இன்னொரு பல அல்லாஹுவால் கூறப்பட்ட நன்மைகள் கிடைப்பது மாத்திரமல்லாமல் பிளஸ் எமது உடம்புக்கு ஆரோக்கியமும் கிடைக்கிறது என்பதை இன்றைய உலகம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. நாம் ஏனைய 11 மாத காலங்களில் எந்த அளவுக்கு ஆசை தீர சாப்பிட்டு உண்டு களைத்து எங்களுடைய வயிறு, அதே போன்று மண்ணீரல், கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல் போன்ற உறுப்புகள் இவைகளெல்லாம் ஒரு இயந்திரம் போன்று 11 மாதங்களும் இயங்கி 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 இந்த ஒரு மாதத்திற்கு மாத்திரம் வழக்கமான நேரத்திற்கு ஏதும் உண்ணுவதோ அதே போன்று பருகுவதோ ஆசைகளை தீர்த்து கொள்வதோ எதுவுமே இல்லாமல் கட்டுப்படுத்துவதன் மூலம் எங்களுடைய உடம்பு மீண்டும் புத்துணர்ச்சி பெறுவதற்கும் நோய் நொடிகளின்றி வாழ்வதற்கும் வழிவகுக்கிறது என்பதை இன்றைய உலகம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 10 தடவைக்கு மேல் தேநீர் அதே போன்று ஏனைய பானங்கள் குடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு பல முறை, பல விடுத்தம், பல தடவை பல சிகரெட்டுகள், பீடிகள் புகைப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சதா வெற்றிலையும் பாக்குடனும் தங்களுடைய காலத்தையும் நோன்பு என்று சொல்லிக்கூட பார்க்காமல் நோன்பினுடைய காலத்திலும் கூட தங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் பணத்தையும் வீண் விரயம் செய்வோரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். வயிறு புடைக்க உண்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பழக்கத்தை வருடத்திற்கு ஒரு முறை 30 நாட்கள் நோன்பு இருப்பதன் மூலம் எங்களுடைய உடம்பு முறையற்ற பழக்கங்களுக்கு ஆட்படாமல், நோய்களின் பால் ஈர்க்கப்படாமல் நல்ல வழியில் இயக்கம் பெற இந்த நோன்பு அத்தியாவசியமாகிறது என்பதை இன்றைய உலகம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. நோன்பை பற்றி ஆய்வு செய்யும் போது இன்றைய நவீன நோன்பும் அறிவியலையும் பற்றி பேசக்கூடிய எத்தனையோ ஆய்வாளர்கள், அறிவியலாளர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். கலாநிதி மூவர் என்று சொல்லக்கூடியவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு மிகவும் நன்கு அறிமுகமான ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அறிஞர். அவர் தன்னுடைய சுயசரிதையை கூறும்போது அவர் சொல்கிறார், இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தை நான் ஆய்வு செய்து நோன்பு என்று சொல்லக்கூடிய அந்த தலைவாசலுக்கு வந்தபோது நான் ஆச்சரியத்தால் திகைத்து போனேன், பதபதைத்து போனேன் என்று பேசுகிறார். ஏன் என்றால் இஸ்லாம் தனது கோட்பாட்டினை, வழிமுறைகளை பின்பற்றுவோரான முஸ்லிம்களுக்கு மகத்தானதோர் அடிப்படையை கொடுத்துள்ளது. முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த நோன்பை விட சிறப்பான வேறு எந்த அடிப்படை ஒன்றையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்பதை அவர் பேசுகிறார். அந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த நோன்பு மிகவும் மகத்தானது. எனவேதான் நான் நோன்பை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என நினைத்து பிறகு நானும் முஸ்லிம்களைப் போன்று நோன்பை நோக்க வேண்டும் என்று எண்ணினேன். எனக்கோ நீண்ட காலமாக இரைப்பை வீக்கம், அதாவது ஸ்டொமக் இன்ஃப்ளமேஷன் இருந்து வந்திருக்கிறது. நான் நோன்பை நோற்று சில தினங்கள் தான் ஆகின்றது. அல்ஹம்துலில்லா, என்னுடைய அந்த ஸ்டொமக் டிசீசஸ், இரைப்பை வீக்கம் குறைவதை நான் உணர்கிறேன் என்பதை கலாநிதி மூவர் அவர்கள் பேசுகிறார். தொடர்ந்து முஸ்லிம்களை போல நான் நோன்பு நோற்று வந்தேன். எனது உடலில் இருக்கும் இன்னொரு பல மாற்றங்களை உண்டாகுவதை நான் உணர்ந்திருக்கிறேன். சில தினங்களுக்கு பிறகு நான் எனது உடலை ஆரோக்கியமானதாக பெற்றுக்கொண்டேன் என்பதாக கலாநிதி மூவர் அவர்கள் பேசுகிறார். அதே போல ஒரு கிறிஸ்தவ ஃபாதரி, அவர் ஆக்ஸ்போர்ட், அவர் ஹொலண்ட் நாட்டைச் சேர்ந்தவர், ஒல்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ ஃபாதரி, ஒரு மதகுரு, போப் இலிப் என்று சொல்லக்கூடியவர். அவரிடத்தில் நிறைய அவருடைய ஆத்ம சீடர்கள் அவர்களிடத்தில் வருவார்கள். வந்து அவர்களுடைய நோய்களை முறையிடுவார்கள். அப்படி அவர்களுடைய சீடர்கள் அவர்களிடத்தில் நோய்களை முறையிடும் போது மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோக்குமாறு அவர்கள் அறிவுறுத்துவார்கள். இன்று நோன்பு அல்லாத காலத்திலும் ஐயாமுல் பீதுடைய 3 நாட்கள் எமக்கு நோன்பை இஸ்லாம் நமக்கு சுன்னத்தாக ஆக்கி வைத்திருக்கிறது. எனவே அந்த ஃபாதரும் கிறிஸ்தவ ஃபாதரி அவர்களும் தன்னிடத்தில் வரக்கூடிய சீடர்களுக்கு, நோயாளிகளுக்கு மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோக்குமாறு அவர்கள் தன்னுடைய சீடர்களுக்கும் அறிவுறுத்தக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். இப்படி நோன்பு நோக்கும் போது சில நோயாளிகள் அவர்களிடத்தில் வந்து சர்க்கரை நோயாளி வருவார்கள், அதாவது டயபெட்டிஸ் உடையவர்கள், இருதய நோயாளிகள், ஹார்ட் டிசீசஸ் உடையவர்கள், இறப்பை சம்பந்தப்பட்ட நோயாளிகள், ஸ்டொமக் டிசீசஸ், இப்படிப்பட்ட நோயாளிகள் வரும்போது முஸ்லிம்களை போன்று நோன்பு நோக்குமாறு அவர்கள் அறிவுறுத்துவார்கள். அல்ஹம்துலில்லா, அவருடைய அந்த ஆய்வினுடைய தொடராக நோன்பு ஒவ்வொரு மாதமும் நோன்பை நோக்குமாறு அவர்கள் அவர்களுடைய சீடர்களுக்கு வலியுறுத்தின போது அவருடைய ஆய்வை இப்படி பேசுகிறார். எந்த அளவுக்கு என்றால் இந்த நோன்பினுடைய பிரதிபலன் எப்படி அமைந்திருந்தது என்பதை பேசும்போது சொல்கிறார், சர்க்கரை நோயாளி, டயபெட்டிஸ் உடைய நோயாளியினுடைய அளவு கட்டுப்பாட்டுக்கு வந்திருந்தது உணர்ந்திருக்கிறார். அதே போன்று இருதய நோயாளி அமைதியின்மை கொண்டு தடுமாற்றம், மூச்செடுப்பதில் சிரமம், இப்படி யாவும் பல பிரச்சனைகளுக்கு சிக்கொண்டிருந்தவருடைய அந்த மனோநிலையும் குறைந்திருந்ததை அவர் உணர்ந்திருக்கிறார். அதே போன்று குடல் சம்பந்தப்பட்ட நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் கூடுதலான சுகத்தை பெற்றவர்களாக நான் கண்டேன் என்பதாக அந்த ஃபாதரி அவர்கள் பேசுகிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் இந்த நோன்பை பற்றி இன்றைக்கு அறிவியல் பேசும்போது most effective biological method of treatment என்றும் ஆபரேஷன் வித்தவுட் சர்ஜரி என்றும் பொதுவாகவே இந்த நோன்பை இன்றைய மருத்துவ உலகம் கொண்டாடுகிறது. ஏன் காரணம் என்றால் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் எனப்படும் இந்த 15 மணி நேர இடைவெளியுடன் உணவு உட்கொள்ளும் போது பெரும் பலன்களை இந்த நோன்பினூலாக அவனுடைய உடம்புக்கும் மனதுக்கும் அளிக்கிறது என்பதை இன்றைய மருத்துவ உலகம் பேசுகிறது. அந்த வரிசையில் நோன்பை பிடிப்பதனூடாக நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, நோன்பை பிடிப்பதனூடாக இன்சுலின் தேவை மிகவும் குறைந்து இன்சுலின் குறைவாக சுரக்கிறது என்பதை இன்றைய மருத்துவ உலகம் கண்டுபிடித்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நோன்பை பிடிப்பதனூடாக நமது உடலில் இடைவிடாமல் உழைக்கும் அந்த கல்லீரல், சுரப்பிகள் மற்றும் இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் இவைகள் நல்ல ஓய்வு இவைகளுக்கு உண்டாகிறது என்பதை இன்றைய மருத்துவ உலகம் பேசுகிறது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய அதாவது நோன்பை பிடிக்கக்கூடியவர்களுடைய அந்த மனிதனுடைய உடம்பை அதே போன்று அவனுடைய ஆயுளை இன்னும் அதிகரிக்க செய்வது மாத்திரமல்லாமல் அவன் இளமையாக இன்னும் வாழ்வதற்கு வழிவகுக்கிறது என்பதை இன்றைய மருத்துவ உலகம் பேசுகிறது. 2016ஆம் ஆண்டுக்கான மருத்துவத்திற்குரிய நோபல் பரிசை வென்றவர் தான் ஒரு ஜப்பானிய மருத்துவர் யோஷினோரி ஓசிமி என்று சொல்லக்கூடியவர். இவர் அவருடைய ஆய்வில் கூறும்போது இந்த நோன்பை பிடிப்பதனூடாக வயோதிபத்தை தள்ளாடும் அந்த வயோதிபத்தை எதிர்க்கும் ஆற்றல் இந்த நோன்புக்கு இருக்கிறது. மாத்திரமல்லாமல் புற்றுநோய்க்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் இந்த நோன்பு உதவுகிறது என்பதை அந்த ஓட்டோஃபகி என்று சொல்லக்கூடிய தன்னை தானுண்ணல் தியரி, அதாவது இந்த நோன்பு அமைகிறது என்பதை அவர்கள் பேசுகிறார்கள். அது மாத்திரமல்ல, 1994ஆம் ஆண்டு மொரோக்கோவினுடைய தலைநகர் கெசப்லங்காவில் நடந்த ஆரோக்கியமும் ரமதானும் என்ற தலைப்பில் உலகத்தில் முதலாவது சர்வதேச கூட்டமைப்பு நடந்தது. அதுதான். அதில் முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மற்றும் முஸ்லிம் அல்லாத ரிசர்ச்சர்ஸ், ஆய்வாளர்கள், டாக்டர்ஸ், மருத்துவர்கள், இவர்கள் எல்லாம் மருத்துவத்தினுடைய நெறிமுறையிலான ரமதான் பற்றி சுமார் 50 ஆராய்ச்சிகள், படைப்புகள் சமர்ப்பித்தார்கள். எல்லா ஆய்வுகளும் ரமதானினுடைய நோன்பால் பல மருத்துவ நோய்களுக்குரிய சிகிச்சையில், நோய்களுக்குரிய அந்த மருத்துவத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டதை தான் சுட்டிக்காட்டு இருந்ததே தவிர எந்த ஒரு ஆய்விலும் நோன்பின் மூலம் நோயாளியின் ஆரோக்கியமோ நோயாளியினுடைய அடிப்படை மருத்துவ இயல்பு நிலையிலேயோ பேஸ்லைன் மெடிக்கல் கண்டிஷனில் எந்த பாதிப்பும் அடைந்ததாக எந்த ஒரு மருத்துவ ஆய்விலும் அதிலே குறிப்பிடப்படவில்லை. எனினும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு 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 அண்டர்லைன் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், மோசமான கட்டுப்பாடில்லாத சர்க்கரை நோயாளிகள், இன்சுலின் போடும் சர்க்கரை நோயாளிகள், இதய இரத்த குழாய் அடைப்பு நோய், ஹார்ட் அட்டாக் உள்ளவர்கள், கிட்னில கல் இருக்கக்கூடிய இந்த நோயாளிகள் மாத்திரம் நோன்பை தவிர்க்கும்படி அவர்கள் அறிவுறுத்தியிருந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை பற்றி ஒரு சிறு வார்த்தையிலே சொல்லிவிட்டார்கள். சூமு தசிஹு, நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள், அதன் மூலம் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்று. இன்றைய மருத்துவ உலகம் வாயிலே விரலை வைத்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய உடலுக்கு, மனிதனுடைய உள்ளத்துக்கு இவைகள் எல்லாம் ஆரோக்கியத்தை தருகிறது, எந்த ஒரு கெடுதலையும் உண்டாக்குவது கிடையாது. வைத்தியர்கள் எல்லாம் ஆபரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி செய்ய முடியாத எத்தனையோ வைத்திய துறைகளை குணமாக்கக்கூடிய சக்தி இந்த நோன்புக்கு இருக்கிறது என்பதை இன்று வாயிலே விரலை வைத்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்த நோன்பை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். மாத்திரமல்லாமல் மனிதனுடைய உள ரீதியான நன்மைகளும் இந்த நோன்பில் உண்டு என்பதை இன்றைய சைக்காலஜிஸ்ட் இந்த நோன்பை பற்றி பேசுகிறார்கள். நோன்பு நோற்பதினூடாக மனிதனுடைய மனதுக்கு அமைதியும் சாந்தியும் கிடைக்கிறது. பீஸ் அண்ட் டிரான்குயிலிட்டி கிடைக்கிறது. தனிப்பட்ட விரோதம், பர்சனல் ஹொஸ்டிலிட்டி, அதே போன்று குற்ற விகிதங்கள், இவைகள் அனைத்தும் குறைகிறது என்பதையும் இன்றைய மருத்துவ உலகம் பேசுகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுவால் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டமாக இருக்கலாம், இன்னொரு என்ன வணக்க வழிபாடுகளாக இருக்கலாம், மனிதனை படைத்த அல்லாஹ் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு, உடல் ஆரோக்கியத்துக்கு, மன நிம்மதிக்கு, வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு, ஈருலகத்தினுடைய வெற்றிக்கு நன்மையை தவிர அல்லாஹ் ஒருபோதும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு சட்டத்தையும் வணக்கத்தையும் இபாதத்தையும் அல்லாஹு தாலா ஒருபோதும் கடமையாக்கினது கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு தாலாவினுடைய நல்லடியார்களே, நேர்களே, இது ஒரு சந்தர்ப்பம், ரமதான் ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை சின்ன சின்ன சில்லறை காரணங்களை கூறி, பிரச்சனைகளை கூறி, சின்ன சின்ன விடயங்களை இந்த ரமதானுடைய காலத்தை வீணாக கழிக்காமல், இது ஒரு சந்தர்ப்பமாக, இதுதான் என்னுடைய கடைசி ரமதான் என்ற அந்த கோட்பாட்டுடன், அந்த எண்ணத்துடன், இதற்கு பின்னால் நான் ஒருபோதும் உயிருடன் இருக்க மாட்டேன் என்ற அந்த என்னுடைய கடைசி ரமதான் இதுதான் என்ற அந்த உணர்வோடு இந்த ரமதானுடைய மாதத்தை கழிப்போம். மௌத்தானவர்கள் கூட அவர்களிடத்தில் எழுப்பாட்டி, உலகத்தில் உங்களுக்கு எதுதான் வேணும் என்று கேட்டால் ரமதானினுடைய ஒரே ஒரு நாள் எங்களுக்கு கிடைத்தால் போதும் என்று அவர்கள் ஆதங்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள், ஏங்குவார்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் நிறைந்த இந்த மாதம் அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கிறான். எனவே நோன்பை நோற்றுக்கொள்வோம், அதனால் ஆரோக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பெறுவோம். வல்ல அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்திலே எதெல்லாம் கேட்டினோமோ அவைகள் எல்லாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய சிறந்த முத்தகீன்களாக அல்லாஹ் எம்மை ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் அஷ்ஷேஹ் அல் ஹாஃபில் அஸ்ரப் ஹுசைன் ஃபஹ்மி ஹசரத் அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளை அல்ல நாளை மறுதினம், அதாவது திங்கட்கிழமை இரவு 9:15 ஊவா மாகாண கலாசார அமைச்சின் அனுசரணையோடு இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் உங்களை சந்திக்கவிருக்கிறோம். அதுவரைக்கும் இன்றைய ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும் தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15 அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, நகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.